Puducherry மாநிலத்தில் மக்களவைத் தேர்தல் வந்ததால் நடப்பு நிதியாண்டு 2024-25 முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியவில்லை. அரசின் 5 மாத செலவினங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் rangasamy பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி 4634 கோடி ரூபாய்க்கு தாக்கல் செய்தார். இதையடுத்து புதுவை சட்டப்பேரவையில் முழுமையான பட்ஜெட் ஜூலை மாதத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதையொட்டி தலைமைச் செயலகத்தில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தலைமையில் நடந்த திட்டக்குழு கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களிடம் கூறுகையில், எழுச்சி மிகு புதுச்சேரி என்பதுதான் இக்கூட்டத்தின் முதல் நோக்கம். புதுச்சேரி முன்னேற கருத்துக்களை தெரிவித்தனர், மக்களின் தேவைகளை தெரிவித்தனர். அனைத்து வித சரியான யோசனைகளையும் ஏற்று அமல்படுத்த முடிவு எடுத்திருக்கிறோம். எழுச்சி மிகு புதுச்சேரி வெறும் கோஷமாக இல்லாமல் நடைமுறையிலும் வெற்றிகரமாக மாறும். நிதிநிலை அறிக்கை 12,700 கோடி ரூபாய்க்கு தாக்கல் செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். புதுச்சேரி ஒரு புதிய முன்னேற்றத்தை காணப்போகிறது. திட்டங்களை செயல்படுத்தும் போது இதற்கு முன்பு அறிவிக்கப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த முன்னுரிமை தரப்படும். கடன் தள்ளுபடிக்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்தார்.